எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. இந்த ஷோ முடிச்சுட்டு தான் ஃபர்ஸ்ட் என்னோட பப்ளிக்கா லைவ் ஆடியன்ஸை மீட் பண்றேன். உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களோட அந்த எனர்ஜி எல்லாம் பார்க்கும்போது ஃபுல் டே நீங்க இப்ப நின்றுட்டு இருந்திருக்கீங்க. ஸோ காலேஜ் டேஸ் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்ரி டே நீங்க வந்து ஸ்டடீஸ் பின்னாடி ஓடி கிடைக்கிற அந்த ரெண்டே நாள் கல்ச்சுரல்ஸ்ல உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்தணும்னு நீங்க போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாம் அஹ், அதை பார்க்கும்போதே தெரியுது. First of all, hats off for that. அந்த.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know.
Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So Archana கலந்து கொண்ட அந்த காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராமுடைய அந்த பதிவுகள் செம்மையா இருக்கு. அதுல மிகப்பெரிய வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குயின்ஸ் welcome அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மிகப்பெரிய கிராட்டிடியூடோட ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நிறைய வீடியோஸ் ஷேர் ஆயிருக்கு. ஏகப்பட்ட வீடியோஸ் ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இதுலலாம் இன்ஸ்டாகிராம்லலாம் ஷேர் ஆயிருக்கு. ஸோ அதில் சில கிளிப்பிங்ஸு ப்ளஸ் வந்து இவங்க poornima ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நடராஜன், அந்த நடராஜன் நடராஜன் பாட்டு பாடுவார் nixen ஆ, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு அவங்களுக்கு பலத்த வரவேற்பு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்ப்போம். முதல்ல வந்து Archana, Bigg Boss title winner Archana. மற்றவங்கெல்லாம் பயங்கரமாக பேட்டி கொடுக்குறாங்க, அடிக்கடி வர்றாங்க.
அதாவது aishu கொடுக்காத சேனல், எந்த சேனலில் பேட்டி கொடுக்கலையோ அது பாவம் பண்ண சேனல்ங்கிற அளவுக்கு அதிகமான பேட்டி. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு பக்கம் பார்த்தா vishnu, DINESH, மணி இவங்க எங்கே பார்த்தாலும் மூணு மூணு பேராக உட்காந்து பேட்டி. ஒரு பக்கம் Raveena பயங்கரமான ஃபேன்ஸ் மீட்டு, ஃபேன்ஸ் கார்னிவல்னு அவங்க ஒரு பக்கம் பேட்டி. ஸோ இப்படி எல்லாம் கண்ணாப்புண்ணான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் யார் வந்து இதெல்லாம் பண்ணணுமோ அவங்க இதெல்லாம் பண்ணலை, அமைதி காத்தாங்க. என்னடா அர்ச்சனாவே அமைதியாக இருக்காங்க, இவங்கெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ archana வந்து கொடைக்கானல்லாம் போயிட்டு சத்தம் இல்லாமல் டக்குன்னு இது ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஹாப்பி. அங்கே வந்து பயங்கரமான ச இது வரவேற்பு, அந்த என்ன சொல்கிறது, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு ரியலாக ஜெயிச்சவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் அது அங்கே கா காண்பிக்கப்பட்டது. ஸோ அதனால தான் அவங்க நெகிழ்ந்து போய் பதிவு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, what a day it was, overflowing with gratitude for unconditional love and kindness of those around me. Thanks for this weekend, uh, thanks for this wonderful opportunity to meet such a vibrant people. Extending, extending my heartfelt gratitude அந்த காலேஜுக்கும் to all the teachers, last and the best students அப்படின்னு போட்டாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டது. ஸோ அதாவது அன்கண்டிஷனல் லவ், எந்த ஒரு நிபந்த நிபந்தனையற்ற அன்பை காமிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க போட்டிருந்தது. அதுக்கு கீழே நிறையா கமெண்ட்ஸு, archana ஆல்வேஸ் ஆசம் அப்படின்னு ஒரு கமெண்ட்டு, அதுக்கு நாற்பத்தஞ்சு like. Archana picture of the day அப்படின்னா அதுக்கு நூற்றி நாற்பத்தெட்டு like. Shiving arriving to Kollywood, make a way for குயின்ட்டாங்க. அவங்க கோலிவுட்டுக்கு வர்றாங்க நம்ம இண்டஸ்ட்ரிக்கு, வழி விடுங்கடா தலைவி வர்றா வழி விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. As a fan I don't want anything from you like fans meet etcetera, I just want to be always smiling. அது archana ஃபார் எவர் அப்படிங்கிற ஒரு ஐடி. நாங்கள் ஃபேன்ஸ் மீட்டு அது இது எதுவுமே கேட்கல, நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தால் போதும் அப்படின்னு போட்டிருக்காரு. Wow, this this picture says everything தலைவி அப்படின்னு போட்டிருக்காரு. What and beauty, picture says it all. What an amazing feeling you to see people chanting your name. You literally slayed it, keep entertaining us. எல்லாம் archana அர்ச்சனான்னு கத்துறாங்க, சச்சின் சச்சின் கத்துற மாதிரி அந்த மாதிரி இருந்தது அந்த atmosphere. I really proud of you sister அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. Cheers to the wonderful moment, enjoy every second of it because you earned and deserve it. I love you அர்ச்சனான்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. archana ஏஞ்சல் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. தலைவி archana அக்கா அப்படின்னு சொல்லி ஸ்மைலி போட்டிருக்காரு. ஸ்டார் நம்ம தலைவி I am archana ravichandran போட்டிருக்காரு. I am Archana Ravindran, she the person I loved most, become my greatest inspiration. Her articulation skills and grace have forever shaped my journey as a woman.
ஒரு பெண்ணா அவங்களுடைய பேசும் திறன், அவங்களுடைய அவங்க தான் இன்ஸ்பிரேஷன்ட்டாங்க. ஆர்டிகுலேஷன், அவங்க ஒரு ஒரு விஷயத்தை வந்து எப்படி சொல்றாங்க, how he articulate how she articulates இருக்குல்ல, wow what a happiest day அப்படின்னு போட்டிருக்காங்க. As a fan I am happy to see you smiling from the heart. You deserve to get all the happiness in life. Never seen a person like you in my life. Gem, well raised by your parents. உங்க பெற்றோர்கள் மிகச்சிறந்த முறையில் உங்களை வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. Achu, happy to see you, would like to see you face reaction to. ஆமாம், அது இது அந்த பிக்சர் வந்து பின்னாடியிலேருந்து எடுக்கப்பட்டது, அதுக்காக தான் அது. கிரசன்ட் கூஸ் பம்ப்ஸ்ன்ட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்லி எல்லாமே பாசிட்டிவ் தான் அவ்வளவுமே. Cute queen, very lovable moment, சூப்பரோ super அப்படின்ட்டாங்க. சூப்பர். இதுதான், இது வந்து எல்லாமே பாசிட்டிவிட்டிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, உண்மையான வின்னருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள். மற்றவங்கெல்லாம் சும்மா பீப்புள்ஸ் வின்னர் அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டூடியோவில் ஒரு பதினஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க, அப்படிதான் இருக்கும். பட்டு கோடிக்கணக்கில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சா அது ஒரு மாஸ் தானே, அதுக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கும்ல.
nixen poornima அவங்க பதிவுகளை தனி வீடியோவே பார்த்துருவோம். ஸோ இதுல வந்து ஃபேஸ்புக்ல சில கமெண்ட்ஸ் இருக்கு. அதுல வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, சுகந்தி பத்மா ராகவி அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்ல இருந்து archana உடைய அந்த போஸ்டுக்கு கீழே அதிருதா நெஞ்சு அதரணுமாமே, பதறுதா உள்ள பதறணுமாமே, உதறுதா காலு உதறணுமாமே, வருவது எங்கள் பிபி செவன் மக்கள் நாயகி archana அப்படின்னு சொல்லி archana உடைய அந்த போஸ்ட் அது வந்து பயங்கரமா நிறைய likes. Abdul Rahman Crescent Institute of Science and Technology அதை டேக் பண்ணி போட்டிருக்காங்க அர்ச்ச archana. அதான் அந்த வாட்டர் டே அப்படின்னு நான் சொன்னேன் இல்ல, அது அந்த பின்னாடி அந்த மாணவர்களை வந்து ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தது, அருமையான ஒரு பிக்சர். ஸோ அது வந்து ஃபேஸ்புக்லையும் நிறைய கமெண்ட்ஸ். அதே மாதிரி archana ஆர்மி அதுல வந்து இந்த போஸ்ட் ஷேர் செய்யப்பட்டு அதுலயும் நல்ல கமெண்ட்ஸ், வாவ் அச்சுமா அப்படின்னு நிறைய ஸ்மைலி. ஸோ இந்த மாதிரி இப்பது அதே மாதிரி அவங்களுடைய வீடியோஸ் வேற பதிவ பதி பகிர்ந்திருக்காங்க. சோ ஸ்வீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்புறம் archana க்கு வந்து நிறைய போஸ்ட் நிறைய போஸ்ட் வந்திருக்கு. உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையா இருக்குமோ இவருக்கு தான் ஆதரவுன்னு சொல்லி நிறைய போஸ்ட் அந்த மாதிரி போட் போட்டிருக்காங்க. Archana Ravindran deserves much more அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏவ் சம் கார்ஜியஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இந்த வீடியோஸ், அப்புறம் அந்த மாஸ் மூமெண்ட்ஸ், அவங்களுக்கு இந்த பிக் பாஸ்ல கிடைச்ச பாராட்டுக்கள், அது மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை தனியா பார்த்துருவோம். poornima அண்ட் nixen உடைய போஸ்ட், அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தனி வீடியோ பார்த்துருவோம். இது archana செலிப்ரேஷனா மட்டுமே இருக்கட்டும்.